அன்பார்ந்த தோழர்களே, ஜாக்டோ ஜியோ அன்பார்ந்த தோழர்களே அனைவருக்கும் காலை வணக்கம். ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அனைத்து வட்டங்களையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியிருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய வட்டக்கிளை செயலாளர் தோழர் அவர்களே, மற்றும் இந்த கோரிக்கையில் கலந்து கொண்டுள்ள அனைத்து ஜாக்டோ ஜியோ அனைத்து மாவட்ட வட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களை அனைவருக்கும் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தை வீர சேர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு என்றது என்பது முதன் முதலாக மூன்று கட்டமாக போராடி இருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாவது கட்ட போராட்டம்னு சொல்லலாம். முதல் கட்டமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜாக்டி என்ற அமைப்பு மூலம் கிட்டத்தட்ட ஒரு மத்திய அரசுக்கு இணையான ஒரு மத்திய அரசுக்கு இணையான ஒரு ஊதியத்திற்காக கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் தொடர்ந்து போராடினாங்க. அந்த முப்பது நாட்கள் தொடர்ந்து போராட்டத்தின் விளைவாக அன்றைக்கு இருந்த கவர்னர் ஆட்சியில ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒப்பந்தம் போடப்பட்டு அதற்கு அடுத்து வந்த ஒரு மாநில அரசு திமுக அரசு நமக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு கௌரவமா வாங்கிட்டு இருக்கிறோம்னா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒரு கௌரவமாக ஒரு ஊதியம் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆறு மாசம் ஒரு டிஏ கேட்கிறோம்னா அதுக்கு அந்த முத்தாய்ப்பான அந்த முப்பது நாட்கள் தொடர் போராட்டம் தான். அதுக்கு அடுத்து கூட நம்ம விடல. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஒண்ணு மத்திய அரசு ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து அன்னைக்கு இருந்த மாநில அரசு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணு முதல் பணிக்கு வந்த அனைத்து ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ண சொல்லி ஒரு அமல்படுத்துச்சு. அன்னைக்கு இன்கிரிமெண்ட்டை கூட கொடுக்கல, அன்னைக்கு டிஏ கொடுக்கல, அன்னைக்கு சரண்டர் கட் பண்ணிட்டாங்க, அன்னைக்கு போனஸை கட் பண்ணிட்டாங்க, பென்ஷன் அன்னைக்கு ரிட்டையர் ஆன அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பென்ஷன் பெனிஃபிட் கூட உடனடியாக கொடுக்கல. அதனை எதிர்த்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு முதல் தொடர்ந்து ஒரு இருபத்தி மூணு நாள் போராட்டம். அந்த போராட்டத்தில் நமக்கு வந்து பெருசா சாதிக்கும் சாதித்த மாதிரி இல்லை. ஆனா அந்த போராட்டத்தில் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு எஸ்மா டெஸ்மா என்ற சட்டத்தின் மூலமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை டிஸ்மிஸ் பண்ணுச்சு. அன்னைக்கு கூட அதே அரசு ஊழியர் ஆசிரியர்கள் எல்லாருமே பல பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, பல பேர் ப்ரொமோஷன் ஆகிட்டாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் இன்னைக்கு ஒரு மாநில நிர்வாகியா, மாவட்ட நிர்வாகியா, வட்டார வட்டங்களை நிர்வாகியா இருக்கிறோம் தோழர்களே. இதனால இந்த அரசு நேற்று கூட பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் ஈடுபடுறாங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு நாள் சம்பளம் பிடிச்சிடும் சொல்றாங்க. ஏதாவது ஒரு சிறிய இழப்பு இருந்தாதான் நம்ம ஒரு பெரிய விஷயத்தை பெற முடியும். இந்த அரசு கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொள்ளும். இது வந்து அந்த ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி மூணு போராட்டத்தின் விளைவாக அதுக்கு அடுத்து உள்ள ரெண்டாயிரத்தி நாலுல உள்ள நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு முப்பத்தி ஒன்பது சதவீதம் தோல்வியை தழுவியது. அதனை முன்னிட்டு அடுத்த கட்டமாக நமக்கு சரண்டர் பெற்றோம், பென்ஷன் இது போனஸை பெற்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாவது கட்டமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்பெல்லாம் நம்ம வந்து ஏழாவது ஊதிய குழு வாங்கிட்டு இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இதே ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்னைக்கு கூட பல பேர் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணலாம், பல பேர் அரசு ஊழியர்கள் ஆபீஸ்ல இருக்காங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஒரு இருபத்தஞ்சு முதல் ஐம்பது சதவீதம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தான் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்று இன்னைக்கெல்லாம் நம்ம பே கமிஷன் வாங்கிட்டு இருக்கோம். மத்தவங்க இன்னைக்கு மத்தவங்க இன்னைக்கு யாரெல்லாம் இருக்கிறோம் எந்த போராட்டம்னால ஒரு இருபத்தி சதவீதம் ஐம்பது சதவீதம் இருப்பாங்க. ஒரு ஐம்பது சதவீதத்தை பத்தி கவலைப்படல. இருபது சதவீத போராளிகள் தான் இந்த எல்லா விதமான சலுகைகளையும் பறிக்கப்பட்டு உரிமைகளை பெற்று நமக்கு கொ- கொடுத்திருக்காங்க. அதனால இந்த போராட்டம் ஒரு டோக்கன் ஸ்ட்ரைக்கு. அடுத்த கட்டமாக ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய இந்த அரசு உடனடியாக ஜாக்டோ ஜியோ மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் இந்த ஜாக்டோ ஜியோ மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் கூடி உடனடியாக அடுத்த கட்டமாக ஒரு தொடர் வேலைநிறுத்தத்துக்கு இந்த இது ஒரு பயிற்சியாக எடுத்துக்கலாம், இது ஒரு டோக்கன், இது ஒரு அடையாள நாளாக எடுத்துக்கலாம். அதனால இந்த போராட்டம் தொடர்ந்து வெல்ல வேண்டும். அதுக்கு நம்ம எல்லாரும் அனைத்து ஜாக்டோ ஜியோ போராளிகளும் தொடர்ந்து கே- ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு பேராச்சும் நல்ல மு- விதமாக எடுத்துரைத்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அடுத்த கட்டமாக போராடினால் மட்டுமே இந்த செவி இல்லாத இந்த திமுக அரசு கொஞ்சமாச்சும் கேட்கும் என்று நமக்கு பழைய பென்ஷன் ரத்து பண்ணி புதிய பென்ஷன் திட்டத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் தொகுப்பூதியத்தில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாத்துக்கும் அஹ், ஒரு காலமுறை வரை ஊதியமாக கிடைக்கும். அதனால இந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என அதை துவக்கி வைப்பதில் பெருமிதம் அடைந்து எனக்கு வாய்ப்பு அளித்த நன்றி கூறுகிறோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என.